ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸ்னு Noble Try Mastering Magic season 1 episode 7 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு எபிசோடில் நிறைய டீட்டெயிலிங் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் நான் அதை உங்களுக்கு மினிமைஸ் பண்ணி ஷார்ட்டாக புரிகிற மாதிரி explain பண்ணுறேன். அண்ட் சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம வளவலான்னு பேசாமல் இன்றைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Noble Try Mastering Magic season 1 episode 7. Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸ்னு Noble Try Mastering Magic season 1 episode 8 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்போவும் சொல்கிற அதே டைலாக் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் என்னால் டெய்லியும் சேர்ஃபுல்லாக வீடியோஸ் பண்ண முடியும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Noble Try Mastering Magic season 1 episode 8. இப்போ நம்ம ஹீரோ மற்றவங்க இருக்கிற இடத்துக்கு போகிறான். நீ அந்த ட்ராக்லாவை தோக்கடிச்சிட்டியா அப்படின்னு ஆசனா கேட்குற. ஆமா நம்ம ஹீரோ சொல்லவும், நீ அதை தோக்கடிச்சிட்டாங்கிறது முன்னாடியே தெரியும், ஏன்னா இவங்க எல்லாருமே கீழே விழுந்துட்டாங்க அண்ட் இந்த பல்லும் ஈஸியாக கலந்து கீழே விழுது பாரு அப்படின்னு ஆசனா காமிக்கிறா. அப்போ அந்த ட்ராக்லா கண்ட்ரோல்ல இருந்து எல்லாரும் ஃப்ரீ ஆயிட்டாங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். பட் திடீர்னு பார்த்தா எல்லாரும் ஒரு மாதிரி வழியில துடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க மொத்த பாடியும் மேஜிக்கை வச்சு தான் இத்தனை நாள் ஒருத்த கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தான். அதோட சோர்ஸே இப்போ போயிட்டதுனால அவங்க பாடியெல்லாம் இப்போ எரேஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி டிராகன் சொல்லுது. நம்ம ஹீரோவும் ஆல் கிளியரை யூஸ் பண்றான். பட் 10,000 பேருக்கும் உட்காந்து தனித்தனியாக ஆல் கிளியரை யூஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா ஆளுங்களை கியூர் பண்ண கியூர் பண்ண நிறைய பேர் இறந்து போயிட்டு இருப்பாங்களே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஜஸ்ட் ஒரு ஸ்பெல்ல இவங்க எல்லாரையும் காப்பாத்தணும். ஸோ ரேடானோட மேஜிக் ஆர்மரை நம்ம ஹீரோ போட்டுட்டு area effect spell all clear சொல்லி மொத்த மேஜிக் பவரையும் செலுத்தி ஒரே ஸ்பெல்லில் அங்க இருக்கிற 10,000 பேரையும் நம்ம ஹீரோ காப்பாத்துறான். எல்லாருமே இப்போ பழையபடி நார்மல் ஆயிட்டாங்க. பட் நிறைய மேஜிக் போனதுனால நம்ம ஹீரோ மயங்கி விழுந்துருத்தான். லியாம ஏன்பா இப்படி ரெக்லஸா பண்ற அப்படின்னு ஆசனா திட்டுறா. எவ்வளவு நேரம் போச்சுன்னு கேட்கவும் 1 ஹவரா தூங்கிட்டு இருக்கேன்னு அவங்க சொல்றாங்க. டிராக்லா பவர்னால அவங்க யாருக்கும் எதுவும் ஆகல அப்படின்னு ஜோடி காமிக்கிறா. மாஸ்டர் உங்களுக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னு சொல்லி கிறிஸ் வந்து பாக்குறா. அஃபெக்ட் ஆனவங்கள தவிர்த்து ஒரிஜினல் வாம்பயர்ஸ் இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் கேதர் பண்ணி வச்சிருக்கோன்னு கூட்டிட்டு போறாங்க. வாம்பயர்ஸ்னால தான் இது எல்லாத்துக்கும் காரணம், மொத்தத்துக்கும் நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறதா அப்படின்னு ஒருத்தன் வந்து நின்னா டிராக்லாம் ஆடுற லெசர் வாம்பயர்ஸ் எல்லாம் எதிர்க்க முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
உங்களை
இனிமே அந்த டிராக்லா தானே கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ நான் உங்களை பனிஷ் பண்ண போறதில்ல. நீங்க எனக்காக ஒர்க் பண்ணீங்கன்னா சன்லைட்ல நீங்க தாராளமா நடந்து போற மாதிரி நான் உங்களுக்கு பவர்ஸை தரேன். அதுக்கப்புறம் டிராக்லாவே வந்தாலும் உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த டிராக்லா மாதிரி நான் உங்களை தப்பான வழியிலலாம் யூஸ் பண்ண மாட்டேன். உங்களுக்குள்ளேயே ஃபைட் பண்ணக்கூடாது, நான் சொல்றதை செய்யணும். இந்த ரெண்டு ரூலை ஃபாலோ பண்ணா போதும் நம்ம ஹீரோ சொல்லவும் நம்ம ஹீரோவோட டீலிங்க்கு அந்த வேம்பயர்ஸும் ஒத்துக்கிறாங்க. நார்மலா இதை பண்ணா கரெக்டா இருக்காது. நம்ம ஹீரோ வந்து ஹை ஃபெமிலியர் கான்ட்ராக்டை யூஸ் பண்ணி ஆல்கர் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பேரையும் வைக்கிறான். நோபல் வாம்பயரா அந்த வாம்பயர் எவால்வ் ஆயிருக்கு. பல நாள் கழிச்சு டஸ்ட் பாக்ஸ்குள்ள இருக்கிற அந்த வாம்பயர் மொத்தமா டெஸ்ட்ராய் ஆயிருது. அந்த டிராக்லாவை ஒரு ஹியூமன் டிஃபீட் பண்ணிட்டானா. இதை காரணமா காட்டி நம்ம ஆர்மியை அந்த இடத்துக்குள்ள அனுப்பலான்னு பார்த்தோம். பட் ஃபெயிலியர்ல முடிஞ்சிடுச்சு. ஆனா இந்த பையன் எப்படி அந்த டிராக்லாவை டிஃபீட் பண்ணான்னு தெரியலன்னு சொல்லவும் ஒரே நேரத்துல மல்டிபிள் காஸ்டிங் பண்றான், டிராகன் பவரை யூஸ் பண்றான். இவன் ஒரு மான்ஸ்டர், இவன்ட்ட ஜாக்கிரதையா இருக்கணும், இப்போதைக்கு இவனை வாட்ச் பண்ணுங்க, அப்புறமா அந்த லேண்டை நம்ம கைப்பற்றலாம் அப்படின்னு சொல்லி சில நோபல்ஸ் பிளானை போடுறாங்க. அது எந்த கண்ட்ரியோட ஆளுங்கன்னு இப்போதைக்கு நமக்கு காமிக்கல. 10,000 பேருக்கு ஃபெமிலியர் கான்ட்ராக்ட் போட்டதை விட நேம யோசிக்கிறதா கஷ்டமா இருந்துச்சு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சில ஸ்லைம்ஸும் இப்போ நம்ம ஹீரோவுக்கு ஃபெமிலியரா இருக்கு. நம்ம ஹீரோவோட சில மாதிரியா அதுங்க ஒன்று செஞ்சு கொடுக்குது.
மிஸ்டர் லியாம் உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லைம் கொஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. எல்லா ஒர்க்கும் பர்ஃபெக்டாக போயிட்டு இருக்கு. அண்ட் ரீனாவை தான் நம்ம ஹீரோ உங்களுக்கு லீடராக போட்டிருக்கான்.
கண்ட்ரோல்
ரோல் பண்ணுறதுக்காயும் ஃபுட்டை செக்யூர் பண்ணுறத ரிஸும் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
குவாட்ஸ்டரோட மெர்ச்சன்ட்ஸ்னு சொல்லி சில ஹியூமன்ஸ் வந்திருக்காங்க. இந்த இடத்தோட கிங்கை பார்க்கணும்னு வந்திருக்காங்க காய் வந்து சொல்லவும், எனது கிங்கா, அப்புறம் ஏன் என்ன கூப்பிட்டா நம்ம ஹீரோ கேட்கறான்.
அப்படின்னு
ஏன்னா நீங்க தானே அந்த லேண்டோட கிங்குன்னு சொல்லவும், நானே என்ன கிங்கா சொல்லிக்கிட முடியாதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். காய்ஸ் எல்லாரும் கேளுங்க, மிஸ்டர் லியாம் இந்த லேண்டு கிங்கா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், என்ன சொல்றீங்கன்னு கேட்க ஆபியஸ் கொஸ்டின் எதுக்கு கேட்டுட்டு இருக்க, அவரை தவிர்த்து வேற யாரு கிங்கா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.
கேட்கவும்
ரேடான்கிற அந்த டிராகனும் இப்போ வெளியே வந்து இந்த ப்ராமிஸ் லேண்ட் லியாம் ஹாமில்டனை இதோட கிங்கா நான் இப்போ அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த டிராகன் சொல்லுது. லியாம் the king அப்படின்னு சொல்லி எல்லாரும் கத்திட்டு இருக்காங்க. இப்போ ஸ்கார்லெட்டை பார்க்கறதுக்காக நம்ம ஹீரோ போறான். அவ கொஞ்சம் சோகமா உட்காந்துருக்கா. மாஸ்டர் வந்துட்டீங்களா அப்படின்னு வா பார்க்கவும் இன்ஃபர்மேஷன் கிடைச்சதா நம்ம ஹீரோ கேட்கறான். கிங்டம் ஆஃப் ஜெமில்ல இருந்து எனக்கு எந்த இன்ஃபர்மேஷனுமே கிடைக்கல, மினிஸ்டர்ஸோ கிங்கோ எதையோ மறைக்கிறாங்கன்னு புரியுது.
பட் அந்த
லேண்டில் அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னு வா சொல்லவும், ரேடான் அது என்னவா இருக்குன்னு உனக்கு தெரியுமா நம்ம ஹீரோ கேட்கவும், ரேடான் எதுவும் சொல்லல. மேபி அது ஹியூமன்ஸ்க்கு தான் பெரிய விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன், அதான் ரேடான் இன்வால்வ் காமிக்கலாம் நம்ம ஹீரோ சொல்றான். டிராகன் கார்டுக்கு இன்வால்வ் இல்லாத ஒரு ஹியூமன் விஷயமா அப்படின்னு ஸ்கார்லெட் யோசிக்கிறா. சரி நான் இன்னும் இன்வெஸ்டிகேட் பண்றேன் அப்படின்னு ஸ்கார்லெட் சொல்றா. நம்ம ஹீரோவா அந்த இடத்துல இருந்து கிளம்பி போறான். ரேடான் அது என்னன்னு உனக்கு தெரியும்ல, ஏன்னா நீ பொய் சொல்ல மாட்டா, அதனால தான் அமைதியா இருந்தால நம்ம ஹீரோ கேட்கவும், ஒரு 12 வயசு பையன் இவ்வளோ அப்சர்வன்ட்டா இருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி அந்த டிராகனும் கேட்குது. ஏன் இந்த மாதிரி பொய் சொல்லாம அமைதியாவே இருந்து சமாளிக்கலன்னு அந்த டிராகன் கேட்குது. கார்டியன் ரேடான்னு இருந்த அந்த சிலையை பத்தி என்ன நினைக்கிறேன்னு கேட்கவும், கார்டியன்னா ப்ரொடெக்டர்னு அர்த்தம், அந்த ஆர்மர் ஒன்னு ப்ரொடெக்ட் பண்ணும். இல்ல ஒரு நிமிஷம், டிராகன் கார்டு ஆல்ரெடியே ஸ்ட்ராங், அதை ப்ரொடெக்ட் பண்ண ஆர்மர் தேவையில்லைன்னு நம்ம ஹீரோ அது இருந்த இடத்துக்கு போய் பார்க்கறான். அவன் மேஜிக் இந்த இடத்துல ஃபில் பண்ணுன்னு சொல்லவும் நம்ம ஹீரோவும் அதே மாதிரி பண்ண அந்த இடத்துல ஒரு சீக்ரெட் டோர் ஓப்பன் ஆகுது. ஏன்ஷியன் மேஜிக் அந்த இடத்துல இருக்கு. இதுவோ கிட்டத்தட்ட ஒரு ஸ்டோரேஜ் டிவைஸ் மாதிரி தான்.
அப்படி
இதானே நம்ம ஹீரோ கேட்கவோ கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு அந்த டிராகன் சொல்லிட்டு, க்ரோவை பத்தி உனக்கு தெரியுமா, அதுங்க ஷைனி திங்ஸை தன்னோட நெஸ்ட்ல கலெக்ட் பண்ணி வைக்கும். அதே மாதிரி தான் டிராகன்ஸ் ஏன்ஷியன் வேல்யூபிளான திங்ஸை கலெக்ட் பண்ணி வைக்குங்க. இது ஒரு டிராகன் நெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம்னு அது சொல்லவும், ஏன்ஷியன் ஃபர்பிடன் மேஜிக் ஸ்பெல்லா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். இதுக்கு கீழேயும் ஒவ்வொரு ஃப்ளோர் இருக்கு, அதுலலாம் புது ஸ்பெல் இருக்கும். ஃபர்ஸ்ட் நீ இதை கத்துக்கோ அப்படின்னு அந்த டிராகன் சொல்லுது. நம்ம ஹீரோவா அங்க இருக்கிற ஸ்பெல்ல கேஸ்ட் பண்ண ட்ரை பண்ணா ஒரு பால் மாதிரி வந்து தடுக்குது. நம்ம ஹீரோ கேஸ்ட் பண்ண எல்லா ஸ்பெல்லையும் வந்துட்டு அந்த பால் வந்து மேஜிக்கை அப்சர்வ் பண்ணுது. இந்த மேஜிக் இந்த இடத்துல யூஸ் பண்ணாலும் அது அப்சர்வ் ஆகிருதே அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்க நிறைய மேஜிக் பவரை கொடுக்குற நம்ம ஹீரோ பார்த்து அந்த இடத்துக்குள்ள நிறைய பால்ஸ் தான் கிரியேட் ஆகுது.
நிறைய அந்த
ஏன்ஷியன் ஸ்பெல்ல நம்ம ஹீரோ ஆக்டிவேட் பண்ணி அந்த மேஜிக்கை அப்சர்வ் பண்ணக்கூடிய பாலை பிசிக்கலாவும் மேஜிக் அட்டாக் யூஸ் பண்ணியும் டெஸ்ட்ராய் பண்ண ட்ரை பண்றான். பட் அது முடியல. நீ மல்டிபிள் கேஸ்டிங் பண்றவன் உன் லிமிட் இம்ப்ரூவ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா உன்னால அதை கேஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு அந்த டிராகன் சொல்லுது. ஸோ நம்பர் ஆஃப் கேஸ்டிங் அதிகமாக வேணும்னா என்கிட்ட இன்னொரு ஐடியா இருக்கு. நம்ம ஹீரோ நம்ம க்ளோனை சமன் பண்றான். ஸோ நம்ம ஹீரோ அண்ட் அவனோட க்ளோன் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அதை அட்டாக் பண்றதுனால ப்ராசஸ் ரொம்பவே குயிக்கா இருக்கு. கடைசியில் நம்ம ஹீரோவும் கிட்ட அந்த ஏன்ஷியன் மேஜிக் ஸ்பெல் அவனால இப்போ கேஸ்ட் பண்ண முடியுது.
கத்துக்கிட்ட
ஸோ இவ்வளோ நேரம் பால் மாதிரி கிரியேட் ஆகிட்டு இருந்தது இப்போ ஒரு ஷீல்டா மாறுது. எவ்வளோ பெரிய பிசிக்கல் அட்டாக் இருந்தாலும் சரி ஒரு அட்டாக்கை அந்த ஷீல்டால தடுக்க முடியும். பட் இதுவே ரெண்டாவதா ஒரு குட்டி கல் வந்தா கூட அந்த ஷீல்டால அதை தடுக்க முடியாது. மல்டிபிள் அட்டாக்ஸுக்கு மல்டிபிள் ஷீல்டை ஒரே நேரத்தில் நம்ம ஹீரோ கேஸ்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். எதிரி அட்டாக் பண்ற ஸ்பீடுக்கு நான் மேஜிக் பேரியர்ஸை ஃபாஸ்ட்டாக கிரியேட் பண்ணணும். பட் 1000 ஆரோஸ் வந்தா என்ன பண்றது நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பிசிக்கல் அட்டாக் இது தடுக்கும் சரி, பட் ஒருவேளை மேஜிக் அட்டாக் பண்ணான்னு கேட்கவும் நெக்ஸ்ட் டோர்ல மேஜிக் அட்டாக்கை தடுக்கிறதுக்கான ஒரு ஸ்பெல் தான் இருக்கு அப்படின்னு அந்த டிராகன் சொல்லவும் அந்த ஸ்பெல்லை நானே யோசிச்சு கிரியேட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்துட்டு புது ஸ்பெல்லை கிரியேட் பண்ணி எப்படி மைண்டில் ஜஸ்ட் இமேஜின் பண்ணுவானோ அதே மாதிரி ஆல்ரெடி கற்றுக்கிட்ட அந்த ஏன்ஷியன் மேஜிக் யூஸ் பண்ணி மேஜிக் அட்டாக்கையோ தடுக்கக்கூடிய ஒரு ஷீல்டை கிரியேட் பண்ணவோ நீ உண்மையிலேயே அமேசிங் லியான், ஏன்ஷியன் ஸ்பெல்லையே நீ இந்த முறையில் கற்றுக்கிட்ட அப்படின்னு இந்த டிராகன் பாராட்டுது. நம்ம hero physical and magic attack ரெண்டுத்தையுமே தடுக்கிற மாதிரி ஷீல்டை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு அந்த டிராகன் கேட்கப்போ என்னோட நோஸை நான் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கேன், மேஜிக்கை என்னால் சென்ஸ் பண்ண முடியணும், எதிரி பிசிக்கல் இல்லை மேஜிக் அட்டாக் எதை யூஸ் பண்ணுறேன்னு தெரிஞ்சா அதுக்கு தகுந்த ஷீல்டை போடணும்ல நம்ம ஹீரோ கேட்கறேன். ரெண்டு ஷீல்டையும் தான் நீ ஒரே நேரத்தில் யூஸ் பண்ணலாமேன்னு கேட்கவும் அதில் என் மேஜிக் அதிகமாக வேஸ்ட் ஆகும்ல, மேஜிக்குன்னு வந்துட்டா நான் அதில் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன் நம்ம ஹீரோ சொல்கிறான். மேபி நீ ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு இதுதான் காரணமோ என்னமோன்னு அந்த டிராகன் சொல்லுது. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. என்னடா அனிமேவோட டைமிங் ரொம்பவே கம்மியாயிட்டு வருதே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்காதீங்க. இந்த எபிசோட்லலாம் எக்ஸ்ட்ரா சீன்ஸ் அப்படின்னு கொடுத்து டைம் அதிகப்படுத்தியிருக்காங்க. பட் அந்த சீன்ஸ்லாம் அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்காது, மொக்கையாக தான் இருக்குங்கிறதுனால தான் அந்த எக்ஸ்ட்ரா சீன் எதையும் நான் போடலை. நெக்ஸ்ட் எபிசோடு இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக போகும், மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.